லிம்பிளிக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இது பழமா? தொடர்ந்து சந்தைக்குள்ள வீடியோ எடுத்துட்டு இப்போ வெளியால் வந்துட்டோம்.
கருத்த குழம்புக்கு சமனான பழம்.
என்ன செய்யற, சாப்பிட வேணுமெண்டா வேண்டத்தானே வேணும்.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக சின்ன கடைன்னு சொல்கிற இடத்துல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் சந்தை இருக்குது. இங்கேருந்து நிறைய இடங்களுக்கு மீன் போகிறது. அந்த மீன் சந்தையை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் போகிற வழியில் நிறைய பேர் பழக்கடைகள் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மரக்கறிகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு நாங்கள் மீன் சந்தைக்கு போவோம். என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் வேண்டிய போகுது?
ரைஸ்கள் வந்து 200, 180, 150 தேங்காய் பல விலை இருக்குது.
ஆஹா, பல விலைகளுக்கு இருக்கு. என்ன அப்போ இன்றைக்கு பிலாப்பழம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் போகுது?
பலாப்பழம் வந்து இந்த சின்ன பழங்கள் எல்லாம் 350, அந்த துண்டு 150.
ஆ ஆஹா, சின்ன துண்டு
ஆமாம், மாம்பழம் கிலோ 600.
கிலோ 600 ரூபா போகுதா?
ஓ, கிலோ
சொத்தை வித்து தான் நீங்கள் எல்லாம் சாமான் வாங்க வேண்டிய இருக்க போகுது என்ன?
அப்படி தான் வரப்போகுது. புரியுது. ஒரு நாளைக்கு சும்மா கொஞ்சம் ஜாமான் வாங்கினா 1 லட்சம் ரூபாய் இல்லாமல் வந்து போட இல்லை, போட்டு விற்கல.
உண்மையா உண்மையா அதான். இப்போ எங்கேருந்து என்ன இந்த பழங்கள் எல்லாம் கொண்டு வர நீங்கள்?
கொடியாமத்தில் இது சின்ன கடைன்னு சொல்கிறோம்.
இடமே சின்ன கடையா?
குருநகர். குருநகர். ஓ, சின்ன கடை.
குருநகர் சின்ன கடை. ஓகே. தொடர்ந்து இந்த இடத்துலையும் பாருங்க நிறைய பழங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேங்காய்கள் எல்லாம் இருக்குது. வாழைப்பழம், கொய்யாப்பழம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேசிக்காய், தொடர்ந்து பப்பாளி பழம் எல்லாம் விற்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இங்கால உடுப்புகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாட்டு அதுகள் எல்லாம் போட்டு விற்று கொண்டிருக்கணும். பாருங்க guys. அம்மா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
என்ன மாதிரி வியாபாரங்கள் எல்லாம் போகுது?
நல்ல மாதிரி போகுது. என்ன செய்கிறது, இதுதான் எங்களை தஞ்சம். நான் 40 வருஷமா செய்யறேன் பழக்கடை தான்.
முந்தி நீங்க பிசினஸ் செய்யறதுக்கு இப்ப செய்யறதுக்கு என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்குது?
முந்தி செய்யலையே அப்போ நல்ல மாதிரி சாப்பிட்டு நாங்கள்லாம் 50 சத்து வியாபாரம் செய்ய இருந்த சிறப்பு இப்போ 5000 ரூபாய் வியாபாரம் செய்ய இல்லை. 55 வியாபாரம் செய்ய சந்தோஷமா சாப்பிட்டு நாங்கள் சமைச்சு நாங்கள். துசியாக இருந்த கறி இப்போ துசியும் இல்லை, ஒன்றும் இல்லை, காசும் இல்லை, பழமும் இல்லை. நாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியாத தலை தோன்றிருக்கு. நானா இந்த மாம்பழ வியாபாரத்தான் 12 பிள்ளை பேர்த்து 12 பிள்ளைய வளர்த்து ஆளாக்கினான்.
ஆ,
18 பேரை பிள்ளையோட வாழ்றேன்.
18 பேரை பிள்ளைகளோ?
ஓ, 12 பிள்ளை பேர்த்து 18 பேரை பிள்ளையோட நல்ல சந்தோஷமா வாழ்றேன், சீரும் சிறப்புமே.
ஆஹா,
ஆனா இந்த மாம்பழத்துல உழைச்சி வளர்ந்தேன்.
ஆ ஓகே ஓகே. கடை பாக்கி நல்லா இருக்குது.
வெளிநாட்டு காசும் இல்லை, உள்நாட்டு காசும் இல்லை, ஒரு பிள்ளைகள் இந்த உழைப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் தனியாக உழைச்சி இதெல்லாம் செய்தேன்.
ஆஹா,
இந்த மாம்பழத்துல தான். பம்பாயான் சொல்கிறேன். நல்ல பழம் தம்பி. கருத்த குழம்பு மாதிரி நல்ல கருத்த குழம்புக்கு சமனான பழம் இதுதான் கருத்த குழம்பு.
ஆ,
ஆனால் கருத்த குழம்புக்கு சமனான பழம் தான் இது. நல்ல இனிப்பு பழம்.
முந்தி இந்த படம் வாரதோ?
ஓ, வாரது. ஆனால் அருந்தல்
ஆ
ஒரு கிலோ 500 ரூபா.
ஆ, ஒரு கிலோ 500 ரூபா.
இது ஒரு கிலோ 700 ரூபா.
ஆஹா,
இது ஒரு கிலோ 500 ரூபா.
இது என்ன பழம் அம்மா?
இது கருத்த குழம்புல குட்டி பழம் சூப்பியன்னு சொல்கிறது.
ஆஹா,
இது ஒரு கிலோ 500 ரூபா.
என்ன பழம் இது?
இது செம்பாடு ஒரு கிலோ 500 ரூபா.
செம்பாடு. ஒரு கிலோ 500 ரூபா. ஆ okay okay.
இது ஒரு நாட்டு பழம் ஒரு கிலோ 200 ரூபா.
ஆ, அப்ப எங்க இருந்து எடுத்துக்கொண்டு வரீங்க? கொண்டு வந்து ஆற வேலை என்ன மாதிரி?
நான் விடிய வீட்டை இருந்து வேனில் போய் மருதநாமரத்துக்கு எடுத்து மருதநாமரத்துலேருந்து இங்கே வந்து விற்று திருப்பி வீட்டை போகிறோம்.
ஆ ஆ
நாங்கள் 1000 நாங்கள் இப்போ பிள்ளைகள் எல்லாம் வெளியில் போனாப்பில் நான் 1000 இல்லை.
ஆஹா சரி அம்மா சரி. எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இப்போ 59 வயசு.
59. 59 வயசுல பிள்ளையெல்லாம் கரை சேர்த்தாச்சு என்ன?
18 வயதில் கல்யாணம் செய்ய நான் 59 வயசுல 12 பிள்ளை பெற்று 18 பேர பிள்ளையோட வாழ்கிறேன்.
ஆஹா ஓகே அம்மா, ஓகே ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
தொடர்ந்து இந்த அம்மாண்ட கடைக்கு அங்காட பார்த்தீங்களா சந்தை இருக்குது.
அது என்னோட மூன்றாவது மகள் தான்.
அவ மூன்றாவது மகள் அவங்க.
மூன்றாவது மகள் அங்கே உள்ளுக்கு இருக்கா ரெண்டாவது மகள்.
ஆஹா சரி சரி, அவ மகளையும் வீடியோ எடுப்போமா? விலையெல்லாம் என்னம்மா ஓகே இருக்கா?
ஓ
ஆ இப்ப முந்தையெல்லாம் சரியான கொஞ்சம் காசுக்கு நிறைய சாமான்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இப்ப என்ன மாதிரி
ஓ இப்போ கணக்கு தான் பண்ணுறோம், காசு கூடத்தான்.
என்னென்ன மேனேஜ் பண்றீங்க?
வாங்க
என்ன செய்கிற, சாப்பிட வேணுமெண்டா வேண்டத்தானே வேணும்
அதுதான். அவனை யாருக்கெல்லாம் வாங்கி கொண்டு போறீங்க?
மக்களுக்கு.
ஆஹா சரி அம்மா, சரி சரி.
பேரப்பிள்ளைகளுக்கு.
அக்கா வாக்கா.
பிலாப்பழம் தான் வாங்கினது இன்றைக்கு. அப்ப
இல்லை இல்லை, மாம்பழம் தான் வேணும்.
மாம்பழம் வேணும்.
மாம்பழமா? எங்க எங்க மாம்பழம்? ஆ ஓகே, இங்கேயா? அப்ப மிரக்கறியா என்ன மாதிரி ப்ரைஸ் எனக்கு வாங்கினீங்க இன்றைக்கு?
இன்னைக்கு 50 ரூபா ஒரு கீரை.
இது எப்படி 50 ரூபா. வேற?
அதான் வேண்டி இருக்கிறோம். அங்கே கறிக்கு மகள் போயிட்டா.
ஆ சரி அம்மா, சரி. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம், சொல்லுங்க. விலையால என்ன இப்ப எல்லாமே விலையால பழங்களும் விலைதான்.
ஆஹா அப்ப எவ்வளோ காலமா அக்கா கடை வச்சிருக்கிறீங்க?
ஒரு 5 வருஷமா.
ஆஹா என்ன லாபமா இருக்குதா என்னம்மா இப்போ கடை?
இப்ப எல்லாம் விலை தானே, அதாலே ஒரு அளவு பரவாயில்லை.
மாம்பழம்லாம் கிலோ எவ்வளவு?
கிலோ 800 ரூபா, 500 ரூபா, இது 500 ரூபா, விளிம்பிலிக்கா 400 ரூபா கிலோ.
ஆஹா விளிம்பிளிக்கா சின்னல்ல சாப்பிட ஞாபகம். இப்போதான் கனகாலத்துக்கு பார்க்குறேன்.
விரும்பிப்பா
விளிம்பிளிக்கா என்ன பாருங்க. எவ்வளோ அக்கா?
கிலோ 400 ரூபா.
கிலோ 400 ரூபா கொடுக்குறீங்க விளிம்பிளிக்காய். Okay okay.
இனிப்பா
ஓ, இனிப்பு பழம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இனிப்பா? இப்போ விளிம்பிளிக்காய் சாப்பிட்டு பார்ப்போம். இது பழமா?
ஓ, பழம் தான்.
இது பழம்.
ஓ, சாப்பிடுங்க.
இனிக்குதா?
ம் இனிப்பா சாப்பிட இல்லை, நான் சாப்பிட கசக்கும் சரியா, அந்த ஒரு மாதிரி கிடக்கும். இது நல்லா சரியா இனிக்குது, நல்லா இருக்கு.
ஓ, இதுல 3 வகையான இது இருக்கு, சுவை இருக்கும்.
ஆஹா மூன்று வகையான சுவையா?
ஒன்று இனிப்பு பழம் இருக்கும், ஒன்று கசப்பா இருக்கும், ஒன்று வந்துட்டு சரியான புளித்தன்மையா இருக்கும் சமைக்கிறது.
ஆஹா
இது நார்மலா சாப்பிட்ற பழம்.
ஆஹா ஏண்டா இதுதான் மீன் சந்தை.
கிலோ 500
தொடர்ந்து போய் மீன் சந்தையை பார்க்கலாம்.
400 பொருள் எடுக்கும்.
நாங்கள் உள்ளுக்கு இறங்கின கையோடய இதில் பார்த்தீங்களாண்டா மீன்கள் எல்லாம் வெட்டுப்பட்டு கொண்டிருக்குது. இதான் சின்ன கடை சந்தைன்ற உள்பக்கம் என்னமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. சரியான கிரௌட், இடம் முழுக்க முழுக்க ஆட்கள் நிற்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. தொடர்ந்து மீன்கள் எல்லாம் இதில் வெட்டி போட்டிருக்கிறதையும் பார்க்கலாம். பா வேற லெவல் காய். விலையெல்லாம் என்னமா போகுது?
ஒவ்வொரு விலைக்கு போகுது. மலிதான் வியாழக்கிழமை மலிவு ஒரு 1000 பானை அப்படியே 1200 இல்லை ஒரு மலிவுக்கு போகுது.
ஆ திருவிழா காலங்களெல்லாம் சரியா குறைவா இருக்குமே விலைகள்.
அந்த நம்ம அந்த கொடிய சைவக்கார கோயில் ஐட்டங்கள் வேண்டாம், அதுகளுக்கு விலை வரும்.
ஆ
மற்றபடி விலை கூட, மற்ற காத்தடிச்சா விலை கூடும்.
ஆஹா
காற்றடிச்சா விலை வரும், மற்றபடி மலிவு மீன்.
Okay okay. இந்த மீன்லாம் என்னென்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்து 1300, 1200 போடுறோம்.
ஓரா என்ன? ஓரா என்ன?
ஒரு இது ஒரு கயமீன்
மற்றது எவ்வளவு?
1200, பாறை 1200,
பாரு என்ன எவ்வளவு? பாறைய பாருங்க சின்னமா இருக்குன்னு சொல்லி வா ஷைன் பண்ணி கொண்டு இருக்குது. எவ்வளவு என்ன பாரு?
1200.
1200 பார்த்தீங்கன்னா பாறை போகுது. எவ்வளவு என்ன முரல்?
முரல் முரல் இதான் முரல்.
எவ்வளவு
முரல் 1200 ரூபா கிலோ.
பாருங்க எவ்வளவு பெரிய முரல்னு சொல்லி கிலோ 1200 ரூபா கொடுக்கணும். இது எத்தனை கிலோ வரும்?
இது ஒரு 2.5 கிலோ, 2 கிலோ.
ஓகேண்ணா, ஓகே சரி அண்ணா. ஓகே, இந்த பாறை இருக்கு பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது. இந்த இறால் இந்த சைஸா பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. பா சரியான பெரிய இறால் ஒன்று. கனவாண்டைக்கு 1700 ரூபாய். இந்த கனவா 1700 போகுது. சரியான பெரிய பெரிய மீன்கள். இந்த மீன்லாம் நாங்கள் வேற வேற இடங்களில் பார்க்குறோம், சரியான அபூர்வம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன்கள் தான். சைஸா பாருங்க சின்னமா இருக்குன்னு. பா இதில் தலையை பாருங்க, எந்த பெரிய தலை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான பெரிய மீன். வாவ், வேற லெவல் காய்ஸ். கொண்டு அப்படியே வச்சு சுட்டு சாப்பிட வேற லெவல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்கால மரக்கறி கடைகளும் இங்கால இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. A to Z என்ன மரக்கறிகள் வேணுமோ இங்கேயே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இங்காலையும் பழக்கடைகள் இருக்குது. ஐயா பழங்களை எல்லாம் விற்று கொண்டிருக்கிறார். நிறைய தேங்காய்கள் விற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தொடர்ந்து வந்தோம்னா உள்ளுக்கே மரக்கறி சந்தையும் இருக்குது. உங்களுக்கு என்ன மரக்கறிகள் வேணுமோ A to Z இங்கேயே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னா பழங்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அப்படி இங்காலையெல்லாம் மரக்கறிகள் பாருங்க என்ன மாதிரி சந்தை இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து வாழைப்பழம் வாங்க போறீங்கன்னா இங்கேயே அனைத்து விதமான வாழைப்பழங்களும் இருக்கு. இங்கேயே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபார்ம் இருக்குது. உங்களுக்கு பிராய்லரோ கல்பர்ட்டோ என்ன கோழியோ இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால இறைச்சி கடைகள் எல்லாம் இருக்குது. மாட்டிறைச்சி கடைகள் எல்லாம் இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து சந்தைக்குள்ள வீடியோ எடுத்துட்டு இப்போ வெளியால் வந்துட்டோம். இதுதான் சந்தை. எவ்வளோ பெரிய சந்தைன்னு சொல்லி பாருங்க.